சார், குழந்தைங்களுக்கு எந்த வயசுல பால் பற்கள் வருவது ஆரோக்கியம்?
சார், அப்போ எந்த வயசுல பொண்ணுங்க ஏஜ் அட்டன் பண்ணா அது ஆரோக்கியம்னு நீங்க சொல்றீங்க?
சார், பெண்களுக்கு எந்த வயதுல கல்யாணம் பண்றது ஆரோக்கியமாக இருக்கும்?
சார், தலைமுடி நல்லா வளர்றதுக்கும் ஏழு பருவங்கள் கான்செப்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா சார்?
சார், டீனேஜில் வந்து ஃபேஸில் அதிகமாக பிம்பிள்ஸ் வருது, அது எதனால்? அப்புறம் அதுக்கு ஆயின்மெண்ட்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அது சரியா தப்பா? அப்புறம் அதுக்கு என்ன செய்யலாம்?
சார், இப்போ பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் பிரச்சனை தான் சார் பெரிய விஷயமா இருக்குது. இதை நம்ம இந்த ஏழு பருவங்கள் கான்செப்டை வச்சு நம்ம சரி குணப்படுத்திக்க முடியுங்களா சார்?
சார், சில பெண்களுக்கு கரு தங்காமையே போகுது, சில பெண்களுக்கு பல முறை கரு கலையுது சார். இதுக்கு ஏதாச்சும் தீர்வு இருக்குங்களா சார்?
சார், ஆம்பளை பசங்களுக்கான கல்யாண வயசு தள்ளி போயிட்டே இருக்கு. ஆம்பளை பசங்களுக்கான கரெக்டான கல்யாண வயது என்ன கொஞ்சம் ப்ளீஸ் சொல்லுங்கள் சார். ப்ளீஸ் சொல்லுங்கள் சார்.
வயசான காலத்திலையும் இளமைக்குரிய ஆரோக்கியத்தோடு வாழ முடியுமா? இதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
பிரசவம் சுகமா எளிதாக நடக்கிறதுக்கான வழிகள் இருக்கா? கொஞ்சம் சொல்றீங்களா?
சார், பெண்களுக்கு எந்த வயதுல கல்யாணம் பண்றது ஆரோக்கியமாக இருக்கும்?
சில பசங்களுக்கு எட்டு வயசு ஒம்பது வயசுலேயே மீசை வந்துடுதுங்க சார். இது ஆரோக்கியமானதா இல்லை கெட்டதா?
சார், நிறைய பெண்களுக்கு பருவங்கள் கடந்து கல்யாணம் ஆகுது சார். ஆனால் தாம்பத்தியத்திற்குன்னு ஏற்ற பருவங்கள் ஏதாச்சும் இருக்குங்களா சார் அவங்களுக்கு?
நிறைய பெண்களுக்கு லேட் மேரேஜ் நடக்குது. நாற்பது வயசுக்கு மேல கருத்தரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா?
சார், பெண்களுக்கு ஏற்படுற ஹார்மோன் இம்பேலன்ஸை மருந்தில்லாமல் குணப்படுத்த முடியுங்களா?
சார், இப்போல்லாம் பெண் குழந்தைகள் எட்டு வயசு ஒன்பது வயசுலேயே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. இது ஆரோக்கியமானதா? அல்லது சரியான வயசுல பெண் குழந்தைகள் ஏஜ் அட்டன் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணுங்க சார்?
சார், பீரியட்ஸ் டைமில் வர்ற கிராம்ஸ், இந்த மாதிரி பெயின், அடிவயிறு வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஏதாவது ரிலீஃப் இருக்குங்களா?
சார், இப்போ சின்ன வயசுலேயே நிறையா பேர்த்துக்கு கிரே ஹேர் வருது, இளநரை வருது. இது எதனால் வருது அண்ட் இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் ரெமிடிஸ் மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
சின்ன வயசுலேயே குழந்தைங்கலாம் கண்ணாடி போட்டுடுறாங்க, அதுக்கு ஏதாவது இதுல தீர்வு இருக்குங்களா?
சார், மெனோபாஸ் டைமில் வரக்கூடிய பிரச்சனைக்கு ஏதாச்சும் தீர்வு இருக்குங்களா சார்?
பரம்பரை பரம்பரையாக வர நோய்களையும் குறைபாடுகளையும் தீர்க்கிறதுக்கான தீர்வுகள் இருக்கா சொல்லுங்க.
சார், பெண்களுக்கு முடி நீளமா வளர்றதுக்கு ஏதாவது வழி இருக்குங்களா? அதுக்கு என்ன செய்யணுங்க சார்?
சில குழந்தைங்க நாலு வயசு அஞ்சு வயசுலயே ஒபீஸ் ஆயிடுறாங்க, அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்குங்களா?
சார், நம்ம பல பருவத்தை கடந்து வரோம். ஒவ்வொரு பருவத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ஏதாவது உணவு முறைகள் இருக்குங்களா?
பெண் குழந்தைங்க வந்து ஏர்லியாக ப்யூ பியூபர்ட்டி கிடைக்குது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸில் என்ன பாதிப்பு வருங்க? அதுக்கப்புறம் ஒன் இயர் டூ இயர் அவங்களுக்கு வந்து பீரியட்ஸே இருக்காது. அதுக்கப்புறம் இர்ரெகுலர் ஆகும். அப்படி இருந்தால் அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்களா?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதிமூணு வயசுக்கு அப்புறம் தான் நார்மல் ஆகுது. ஆனால் ஏன் இயர்லியராக பியூபர்ட்டி நடக்குது? ரெண்டு வருஷம் கேப் இருக்கிறனால அவங்க ஹெல்த் இஷ்யூஸ் இல்லைங்களா?
குழந்தையின்மை பிரச்சனைக்கான தீர்வு என்ன?
இப்போ நீங்களாம் இந்த கேள்வி கேட்டீங்களே, இந்த கேள்விக்கான ஆன்சர் எல்லாமே ஆண் பெண் ஏழு பருவங்கள் அப்படின்ற தலைப்பில் நாங்கள் ஒரு Online class நடத்துகிறோம். அதில் நீங்கள் கேட்ட எல்லா கேள்விக்கான ஆன்சர் வரப்போகுது. அந்த கிளாஸ் வந்து அஞ்சு வாரம் நடக்கும். அஞ்சு வாரத்தில் செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் டெலகிராம் குரூப்பில் ஒரு வீடியோ போடுவோம். அதை பற்றியான ஒரு டிஸ்கஷன் வந்து அடுத்த உடனே வரக்கூடிய சனிக்கிழமை ஈவினிங் வந்து seven to eight Zoom meeting இருக்கும். ஸோ ஒரு வாரம் முடிஞ்சுது. இது மாதிரி அஞ்சு வாரம் நடக்கும் அந்த வகுப்பு. ஆண் பெண் ஏழு பருவங்கள் வகுப்பு அஞ்சு வாரம் நடக்கும். இதில் நீங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ஆன்சர் வந்துடும். இது எல்லாமே நீங்கள் கேட்க மறந்த கேள்விகளுக்கு ஆன்சரும் அதில் வந்துடும். இந்த வகுப்பை நான், மகேஷ் சார் அவர்கள், கோதண்டராம சார் அவர்கள், இவங்க நாங்கள் மூணு பேர் தான் அதை நடத்துகிறோம். இதில் வந்து விரிவாக வரும். இது வந்து ஏற்கனவே வீடியோ ஷூட் பண்ண விஷயம் தான் அதில் வரும். ஜூம் மீட்டிங்கில் அதை பற்றியான கலந்துரையாடல், உங்களுடைய கருத்துக்களை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம், உங்களுடைய சந்தேகங்களை அதை ஷேர் பண்ணிக்கலாம். அவசியம் ரொம்ப பயனுள்ள ஒரு வகுப்பு இது. ஒரு ஒரு வீட்டில் பெண் குழந்தைகள் இருப்பாங்க, பசங்க இருப்பாங்க, மருமகள் எடுத்திருப்போம், மருமகள் இருப்போம், பேர பசங்க இருப்பாங்க, வயதானவர்கள் இருப்பாங்க. ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் பயன்படக்கூடிய வகுப்பு. இன்னும் துல்லியமாக சொல்லணுன்னாக்கா, இன்றைக்கி பிறக்கிற குழந்தை முதல் கொண்டு இன்றைக்கி நூறு வயசு கடந்து வாழக்கூடிய நபர் வரைக்குமே எல்லா வயதினருக்கும் பயன்படக்கூடிய ஒரு வகுப்பு இது. அவசியமாக டீனேஜில் பசங்களை எப்படி வளர்க்கணும், சிறப்பான வாழ்க்கையை அவங்களுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்ற விஷயமும் நம்ம முழுசாக கிடச்சிரும். அப்போ நம்ம வந்து நிறைய நம்ம பேரண்ட்ஸ் வந்து பழைய அவங்க டீனேஜில் கடந்து வந்திருப்பாங்க, பாதி பய வாழ்க்கையில் பாதி பயணத்தை கடந்து வந்திருப்பாங்க. அவங்களுக்கு பயன்படும். எப்படி பயன்படலாம், கடந்த காலத்தை நம்ம எப்படி கடந்து வந்திருக்கிறோம், இன்னும் வருங்காலத்தை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற விஷயமும் இந்த வகுப்பில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ முழுக்க முழுக்க ஒட்டுமொத்த வாழ்க்கையுடைய தன்மையும் ஆரோக்கியப்படுத்தக்கூடிய, மாற்றக்கூடிய, திருத்தக்கூடிய ஒரு கான்செப்ட் சொல்லக்கூடிய வகுப்பு தான் இந்த ஆண் பெண் ஏழு பருவங்கள் வகுப்பு. இந்த இந்த கிளாஸை நீங்கள் ஆன்லைன் கிளாஸில் சேர்ந்து அட்டன் பண்ண பிறகு உங்களுடைய மேலான கருத்துக்களை நாங்கள் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.